உனக்குன்னு என்ன கடமைகள் ஆற்றப்பட்டிருக்கோ அந்த கடமைகளை எல்லாம் நீ ஆற்றணும். இந்த கடமைகள் ஆற்றிதான் கிங் ஜனகர் மற்றும் மற்றவர்கள் எல்லாருமே வந்து அந்த லேயர் ஆஃப் பெர்ஃபெக்ஷன், அந்த ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று சேர்ற அந்த ஜீவன் முக்த நிலைமையை அனுபவிச்சாங்க. நீயும் அதை பண்ணணும். ஏன் அப்படின்னா கிரேட் பீப்புள் என்ன ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுறாங்களோ காமன் பீப்புள் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 3 Karma Yoga verse 20 and 21. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து ஒன் ஸ்லோகா பர் வீடியோ அப்படின்னு பார்த்தோம். இந்த 20 and 21 வந்து ரொம்ப பின்னி பிணைஞ்சு இன்டர் ரிலேட்டடாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஸ்லோகாவை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let us get into the shloka. கர்மணைவ he சம்சித்திம் அஸ்திதா ஜனகாதயः லோக சங்கிரகமேவாபி சம்பஷ்யம் கர்த்துமர்ஹசி. Verse 20 முடிஞ்சிருச்சு. அடுத்து 21. It goes thus.
यद्यदा चरति श्रेष्ठः तत्तद्देवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते।
Verse 21 முடிஞ்சிருச்சு. 20 and 21 little bit lengthy. அடுத்து மீனிங்க்கு போகலாம். மீனிங் வந்து for 20 and 21 என்ன சொல்றாங்க அப்படின்னா, by performing their prescribed duties, King Janaka and others attained perfection. You should also perform your duties to set an example for the good of the world. Whatever great persons perform, common people follow. Whatever standards they set, all the world pursues. Oh my God. அதாவது இந்த உனக்குன்னு என்ன கடமைகள் ஆற்றப்பட்டிருக்கோ அந்த கடமைகளை எல்லாம் நீ ஆற்றணும். இந்த கடமைகள் ஆற்றிதான் கிங் ஜனகர் மற்றும் மற்றவர்கள் எல்லாருமே வந்து அந்த லேயர் ஆஃப் பெர்ஃபெக்ஷன், அந்த ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று சேர்ற அந்த ஜீவன் முக்த நிலைமை அனுபவிச்சாங்க. நீயும் அதை பண்ணணும். ஏன் அப்படின்னா கிரேட் பீப்புள் என்ன ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுறாங்களோ காமன் பீப்புள் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு. இதை சொல்லும் போதே அந்த மெர்சல் படத்தில் எஸ்ஜே சூர்யா அப்பா விஜய் கிட்ட சொல்கிற டைலாக் வரும்ல, ஊர் தலைவர் ஒரு சிசேரியன் நடந்துருச்சு அப்படின்னா காமன் பீப்புள் எல்லாருமே சிசேரியனுக்கு ஓகே சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இது வந்து ரீசண்டான ஹிஸ்ட்ரிலேயோ இல்லை படங்கள்லேயோ இல்லை, காலாகாலமாக இப்படி தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பகவத்கீதை ஸ்லோகமான மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா whatever standard great people set, common people will follow. இது வந்து பகவத்கீதா கர்மயோகா 2021 இருக்குது. நாம் இன்னைக்கு மெர்சல் படத்தில் பார்த்துருக்கோம், நிறைய படங்களில் பார்க்குறோம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாம் வாழற வாழ்க்கை வந்து இன்னொருத்தங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நாம் வாழணும். உடனே வந்து 10,000 பேர் என்னை எட்டி பார்க்குற மாதிரி நான் வந்து சுவாமி விவேகானந்தர் மாதிரியோ, நிக்கோலஸ் டெஸ்லா மாதிரியோ, இல்லை ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரியோ வாழணுங்கிறதெல்லாம் இல்லை. நாம் வாழற வாழ்க்கை நம்ம பக்கத்து வீட்டு பையனை நம்மளை ரோல் மாடலாக நினச்சிக்கிட்டாலே போதும். நம்ம சொந்தக்கார பையன் யாரோ, நம்ம ரிலேட்டிவ் யாரோ, இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரோ, ஃப்ரெண்ட்ஸோட தம்பி யாரோ, சுற்றி சொசைட்டியில் ஒரு ரைட் லிவிங் எக்ஸாம்பிளாக நம்மளால் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த ரெண்டு ஸ்லோக்காலேருந்து இமீடியட் அப்ளிகேஷனாக என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அப்படின்னா, either way we are an எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா we will be a good example. வாழ்ந்தால் அவரை மாதிரி வாழணும், இல்லை இதை கற்றுக்கிட்டு அவர்கிட்டேருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லையா we will be a bad example, அந்த பையன் மாதிரி மட்டும் ஆயிரவே கூடாதுரா அப்படின்னு. ஸோ நம்ம எல்லாரும் ஏதோ வாழ்க்கை வாழறோம், வாழ்க்கை தள்ளுது, வாழ்க்கையோட போக்கில் நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கே தெரியாம எத்தனையோ பேருக்கு நாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கோம். ஸோ நம்ம நல்ல ரோல் மாடலாக இருக்கோமா, கெட்ட ரோல் மாடலாக இருக்கோமா, நம்ம நான் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் நம்மளை அண்ணாந்து பார்ப்பாங்க, அது வியப்போட பார்ப்பாங்களா, அச்சச்ச அப்படின்னு பார்ப்பாங்களாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. So let us live a life with standards. நமக்குண்டான ஸ்டாண்டர்ட்ஸ், நமக்குண்டான டிசிப்ளின், அதோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா சுற்றி இருக்கிற உலகத்துக்கு நம்மளால் ஒரு ரோல் மாடலாக இருக்க முடியும். நாம் வாழுற வாழ்க்கை மொத்த வாழ்க்கையுமே வந்து நம்ம ஒரு லிவிங் ரியாலிட்டியாக இருப்போம், ஒரு லிவிங் எக்ஸாம்பிளாக இருப்போம் அப்படின்னுலாம் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கே தெரிஞ்சு சோஷியோ எக்கனாமிக் பியர் ப்ரெஷரில் வந்து நிறைய காம்ப்ரமைசஸ் நம்ம பண்ணுவோம். Can we take up one quality? யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்து அவர்கிட்டேருந்து நான் பாடி பில்டிங் கற்றுக்கிட்டேன், இல்லை அவர்கிட்டேருந்து டயத்துக்கு ஆஃபீஸ் வர கற்றுக்கிட்டேன், ஒரு குவாலிட்டிக்காவது நம்மளால ரோல் மாடலாக இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை தான் பகவான் ஸ்ரீ krishnar நம்ம எல்லார்கிட்டையுமே கேட்குற மாதிரி தான் என்னால் வேர்ஸ் 20 and 21 புரிஞ்சுக்க முடியுது. முடியுமா அப்படிங்கிற கேள்வியோட இந்த ஸ்லோகா முடியுது. அடுத்து 22 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.